வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தோட சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை முக்கியமான காரணமாக இருக்குது. இந்திய பங்குச்சந்தையில் சில பங்குகள் வந்து இப்போ இந்திய பங்குச்சந்தை ஏற்றமாக இருந்தாலும் சரிவாக இருந்தாலும் சிறப்பாக செயல்பட்டு வருது. இந்த பங்குகளின் காரணமாக இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக உருவாயிருக்கு. அதே வேளை இந்திய பங்குச்சந்தையோடு சேர்த்து அமெரிக்க பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொடர்றதுனால தங்கத்திலையும் வெள்ளியிலையும் முதலீடு செய்வதற்கு நம்ம மக்களும் தயங்குறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் எக்கச்சக்கமாக லாபம் கிடைக்கிறதுனால பங்குச்சந்தை பக்கம் போகிறாங்க. இதனால வந்து ஏற்ற இறக்கத்தில் இருக்க தங்கத்தோட விலை மேலும் கடுமையாக சரிய போது. இதை பற்றிலாம் வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நமக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபாவாக இருக்குது. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை தொண்ணூற்றி எட்டாயிரமாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு எண்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து அறநூற்றி பதினஞ்சா இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மீண்டும் வரலாற்று உச்சத்தை தொற்றுக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்ற இறக்கமாகவே இருக்க போது இது மேலும் நம்மளுக்கு வந்து அறுபத்தி நான்காயிரத்தி இரநூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையில என்ன மாதிரி விலை மாற்றம் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாக காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு வந்து சரிவுங்கிறது, அதை ஏற்றம் சரிவுங்கிறது ஒரு நிச்சயமான ஒன்றாகவே காணப்படுது. எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக நம்மளுக்கு ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து தங்கம் வெள்ளியோட விலையில் எப்போவுமே ஏற்றம் சரிவு இருந்தாலும் தங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தங்கத்தில் எப்போவுமே நஷ்டம் இருக்காது. பங்குச்சந்தையில் எந்த அளவுக்கு லாபம் இருக்கோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டமாகிறதுக்கான ரிஸ்க் இருக்கானா வந்து தங்கத்தோட விலை எப்போவுமே தொடர்ச்சியாக ஏறிட்டு இருக்கு. அதோட மதிப்பும் உயர்றதுனால தங்கத்தில் வந்து எப்போவுமே நம்மளுக்கு வந்து நஷ்டங்கிறது இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் என்டிபிசி நிறுவனம் இயக்குநர் குழு இரண்டு பெரிய மின் திட்டங்களுக்கு ரூபாய் இருபதாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடியில் முதலீடு செய்ய ஒப்புதல் அளித்துள்ளது. இது மாதிரி இந்த நிறுவனங்கள் இவ்வளவு மதிப்பில் முதலீடு செய்யும் போது இதன் பங்குகளும் சிறப்பாக செயல்படும். அதே போல் சத்தீஸ்கரில் ரூபாய் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு கோடியில் மதிப்பீட்டில் சூப்பர் அனல் மின் நிலையத்தில் மூன்றாவது நிலைய திட்டத்திற்கு முதலீடுகள் ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் இதன் பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகின்றன.